வணக்கம். தமிழர் திருநாளாம் pongal திருவிழாவை கொண்டாடுறதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் சூப்பரான பரிசு தொகையையும் பரிசு பொருளையும் வழங்குறதுக்கான ஒரு அரசாணையை வெளியிட்டு இருக்கிறாங்க. அது என்ன தொகை, அது என்ன பொருள், அது யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா இன்னைக்கு பரிசு தொகை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 1000 ரூபாய் பரிசு தொகையும், 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஒவ்வொரு அரிசி அட்டைதாரர்களுக்கும். நல்லா கவனமா கேளுங்க, சர்க்கரை கார்டுக்கு கிடையாதுங்க. நம்ம ஊர்ல எல்லாம் அரிசியும் சர்க்கரை கார்டு ரெண்டையும் ஒன்னாதான் பேர் சொல்லி சொல்லுவாங்க, குழப்பிக்காதீங்க. வெறும் சர்க்கரை மட்டும் வாங்கக்கூடிய அட்டைதாரர்களுக்கும், பொருள் வாங்காத வெறும் சர்க்கரை கார்டு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, பொருள் இல்லா அட்டைதாரர்கள், அவங்களுக்கு மட்டும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, அரசு வேலையில இருக்காங்க பாத்தீங்களா, மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கும், வருமான வரி செலுத்துறவங்களுக்கும், இந்த பொதுத்துறையில இருக்காங்க பாத்தீங்களா, பொதுத்துறை வேலையில இருக்கக்கூடிய அவங்களுக்குமே இந்த பரிசு தொகை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் இந்த பரிசு தொகை 8ஆம் தேதியில இருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் ரொம்ப சந்தோஷமா வாங்கி உங்களுடைய பொங்கலை கொண்டாடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி தான் நம்மளுக்கு வந்து அக்கௌண்ட்ல வரும். ஆனா இந்த மாதம் நம்ம பொங்கலை கொண்டாடுறதுக்காக 10ஆம் தேதியே வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் அதுவும் வந்து சேர்ந்துருங்க. அதனால மக்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷமா உங்களுடைய பொங்கலை கொண்டாடுங்க. இத பத்தி, இந்த பரிசு தொகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய pongal திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.